ராத்திரி சிவராத்திரி. நான் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். உட்காரு. என்ன இவ்வளோ நேரம் ஆளை காணாம நினச்சிட்டு இருந்தேன். என்னது பாலா? நான் நினச்சேன் அன்பு மட்டும்தான் இருக்குன்னு. வாழ்க்கை முழுக்க கூட இருப்பல்ல. ம், கதவை கூட சாத்திட்டா பிரமாதம். அடேங்கப்பா, என்ன ஒரு வாசனை. சாதாரண கல்யாண வீட்டில் கூட்டமாக பிஸியாகவே இருக்கும். நம்ம ரூமுக்குள்ளே மூச்சு கூட விட முடியாது. ஆனால் கொரோனா வந்ததுனால நம்ம விஷயத்தில் லக் அடிச்சிடுச்சு. என்னம்மா நீங்கள் சிரிக்க மாட்டீங்களா? சிரிங்க, வாய் விட்டு சிரிங்க சிரிங்க. ச்சே, ஒர்க் அவுட் ஆகல போலையே. ஆமாம் செல்லக்குட்டி, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நம்ம ஆரம்பிப்போமா? அப்படியே லைட்டை ஆஃப் பண்ணிடலாமா?
எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
பார்த்து சீக்கிரமாக சொல்லு, டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்ல.
நான் ஒரு lesbian.
லஸ்பீனா? என்னது, என்ன சொன்ன?
புரியல? தெள்ள தெளிவா தமிழ்ல சொல்லணும்னா ஓரின சேர்க்கையாளர்.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
எனக்கு அப்ப சொல்லணும் தோணல. அது மட்டும் இல்ல, ஊர்க்காரங்க முன்னாடி எனக்கும் ஒரு புருஷன் இருக்கான்னு காட்டணும்ல.
இன்னைக்கு உன்னை கொல்ல விட மாட்டேன், நாசமாக போனவள. ஐயோ அம்மா அடியோ. சன்னி லியோனா லஸ்பினோ லெபர்னிஸோ நீ என்ன வேணாலும் ஆயிக்கோ. இன்னைக்கு நம்ம First Night இல்லை, இன்னைக்கு நைட்டு மட்டும் ஒரு கம்பெனி கொடுத்தீன்னா.
பொழுது விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆச்சு? இவன் இன்னும் எந்திரிக்கவே இல்லையே. பசி தாகம்னு எதுவுமே இல்லையா? தம்பி, டிஃபன் சாப்பிட வரலையா?
அவன் இன்னும் எந்திரிக்கலாமா?
எனக்கும் அப்படிதான் தோணுது.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் இவன் திருந்த மாட்டான்னா இவனை நான் என்ன பண்றேன் பாரு. நீ ஒரு டீ எடுத்துட்டு வா, நான் அவனை பார்த்துட்டு வரேன்.
ஆ.
அட கடவுளே, நேற்று நைட்டு நடந்தெல்லாம் ஒரு கனவாக இருக்கணுமே.
ம்.
அடச்ச, இவன் இன்னுமா விளையாடி முடிக்கல? சின்ன சிறுசுல அப்படித்தான் இருக்கும். சரி, நம்ம போவோம்.
நீ அணுகுண்டு மட்டும் இல்லடி, மர்மக்கலையும் தெரிஞ்சவள இருப்ப போல. நான் உனக்கு தாலி கட்டின புருஷன் தானடி.
என் புருஷனா இருந்தாலும் என்னோட அனுமதி இல்லாம என் உடம்ப தொட்டா இப்படிதான் உதைப்பேன், நல்லா அடிப்பேன்.
உண்மையை சொல்லுடி, நீ அந்த டீம் தானே?
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசாதீங்க.
நீ என்ன வேணாலும் பண்ணுவ, நான் எதுவும் பேசக்கூடாது அப்படி தானே?
நான் என்ன பண்ணேன்?
நீ ஒன்றும் காட்டவும் மாட்ற, கோஆப்ரேட் பண்ண மாட்ற, அதான் என் பிரச்சனை.
நான் தான் நைட்டே சொன்னேன்ல, மத்தவங்க முன்னாடி காமிக்கிறதுக்கு எனக்கு ஒரு புருஷன் வேணும்னு. அவ்வளவுதான் நமக்குள்ள இருக்க உறவு. என்ன புரிஞ்சுதா?